சரி,
அட உங்களையெல்லாம் பாம்பு உடுக்கத்துக்கு நீங்க இல்லை, இன்னைக்கு உங்களை பிரிக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு.
சுனாமி வந்த மாதிரி ஆயிடுச்சா? அப்படியா?
கண்ணுக்கு கண்ணா பார்த்துக்கிட்டாலும் பெண் பத்தி பின்பத்தி தானே.
சரி, ஆமா.
இன்னைக்கு நான் முக்கியம்னு சொன்னவன் நாளைக்கு அவங்க ஆயிரப்பனுக்கு பயந்துகிட்டு அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு நீ எனக்கு முக்கியமானடான்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டான்னா நம்ப முடியுமா?
சரி, பயந்துகிட்டு அடடா ஆ முடியாது.
ஆட்சி மாறுறது கூட அஞ்சு வருஷம் சந்திரா, எந்த நிமிஷம்னு தெரியுமா?
பெண்கள் பேச்சு மாறுவது தெரியாது.
அப்ப மேல எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி, ஆஹா சரி,
நீ என்ன விரும்புறது உண்மையினா இப்பவே என் கூட வாடினு அவளை கையை புடிச்சு தர தர தரனா இழுத்துக்கிட்டே போனையா மதுரை மீனாட்சி அம்மனுடைய ஆலயத்துக்கு.
கையை பிடிச்சு தர தர இழுத்துட்டு ஆலயத்து போய்
அந்த மதுரை மீனாட்சி அம்மனை சாட்சியா வச்சு,
ஏய் அந்த மலை நிக்க முடியாம நின்னுக்கிற அந்த மலை போய் சாட்சி வச்ச?
நான் சாட்சி வைக்கலையா, சாட்சியாக வைத்து அண்ணா கோயில போய் சாய்க்க சொல்லி நல்லா இருப்பீங்களா ஐயா?
ஆ சாட்சியாகவா? நல்லா இருப்பியா நீ?
என்னைக்கு இருந்தாலும் வாழ்ந்தாலும் என்னோட, செத்தாலும் என்னோட, என்னைக்கு விட்டுட்டு ஒரு காலத்திலேயே பிரிஞ்சு போயிட மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கூட வெள்ளிக்கமானும் அவகிட்ட நான் சத்தியம் கேட்டையா.
ஆ சரி, ஆடாடா. சரி, அப்படியா?
அவளும் மன்னனா வெள்ளச்சாமி, நீ கட்டுற மஞ்சத்தாளிக்காக என்னுடைய வாழ்நாள் முழுவதும் உனக்காக நான் காத்துக்கிட்டு இருப்பையா.
ஆ ஆ காக ஓஹோ.
ஆனா என்னைக்கு அவ என்னிடத்துல சத்தியம் பண்ணாலும் அந்த நாள்ல இருந்து யாத்தா படுத்த படுக்கையில கிடக்கிறாயா.
ஆ சரி, ஆ அப்படியா?
அண்ணன் தன்னை எடுத்து வைக்க கூட எனக்குன்னு யாரும் இல்லை. நான் ஒரு ஆளு பெத்த தாயை பாக்குறதா இல்ல வெள்ளமலை காட்டுக்குள்ள போய் வெள்ளையமலை பாக்குறதா?
ஆ ஒரு ஆளு பாக்கிறதா? வெள்ளச்சாமினே, நீ கவலைப்படாதே, நீ போய் அம்மளை பாரு.
போய் சரி,
நீ இந்த காடை கௌதாரி இந்த வில்ல அம்பளை என்கிட்ட கொடு, நான் போயிடுறேன் வெள்ளமலைக்கு.
அப்புறம் நான் அதுக்கடா வந்தேன்.
ஆ
வெள்ளையமலை நினைக்கிறாடி, நாளை பாத்துக்கலாம்.
சரி, வருமா?
ஆத்தா உசுறு போச்சு நான் வருமா? அதனால அன்னையிலிருந்து வெள்ளமலை காட்டுக்குள்ள போறதை விட்டுட்டு என் ஆத்தா உயிரை காப்பாத்த ஊரு ஊரா ஒயிலாட்ட ஆட போனேன்.
சரி, அப்படியா?
என் அப்பனை போல சிலம்பாட்ட ஆட போனேன்.
சரி, காப்பாத்திட்ட.
எங்கிட்ட என் ஆத்தா உசுரை காப்பாத்திட்டேயா. ஆனா அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள போக முடியல.
ஏன்?
நான் சரி வர அந்த காட்டுக்குள்ள வராதனால என் வெள்ளையமலை நினைச்சிட்டா இந்த குடியாரப்பை நம்மளை பார்க்க வரல, நம்மளை மறந்துட்டேன், இனிமே நம்மளை பார்க்க வரமாட்டான்னு நினைச்சுக்கிட்டு என் வெள்ளையமலை இங்க வர்றது இல்லையா.
சரி, வரல. ஆமா. சரி, அப்படியா?
அன்னைக்கு என்னை விட்டுட்டு போனவதான் அந்த சண்டாளி.
ஆஹா
எங்க போனா, எங்க இருக்கிறா, எப்படி இருக்கிறா, அவ உயிரோடு தான் இருக்கிறாளா இல்லையான்னு கொண்டு தெரியாது சந்திரா.
தெரியலையா?
ஆனா ஒரு நம்பிக்கை இருக்குது வரதா, நாம் மன்னன சத்தியத்துக்கு நீதினு ஒண்ணு இருந்துச்சுன்னா இந்த வெள்ளச்சாமி நினப்பு எள்ளளவாச்ச மனசுல இன்னும் இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
என்னன்னு? வரதா ஆடாடாடாடா. ஓஹோ. ஆ இருக்கு இருக்கும்.
இருக்குமில்ல நம்ம
ஆ
அந்த ஒரு நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
இப்படா அவளை பார்க்க போறோம், எப்பப்ப கூட போய் பேச போறோம்.
ஆ ம்
நம்ம உயிர் போடுறதுக்குள்ள ஒரு தடவையாவது அவளை கண்ணுல பாத்திர மாட்டோமா?
ம்
ஒரு வார்த்தையாவது மனசார கிட்ட நான் பேசிட மாட்டேன். நானும் ஆவலோட காத்துக்கிட்டு இருந்தேன்.
சரி. அப்படியா?
ஆனா இந்த வெள்ளச்சாமியுடைய காத்திருப்பை வீண் போகலையா. என் வெள்ளையம்மனை சந்திப்பதற்கு சரியான ஒரு சந்தர்ப்பம்.
எப்படி எப்படின்னு?
என் வெள்ளையம்மா ஊர்ல அந்த சண்டாளி ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
ஆ சரி. அப்படியா?
அந்த முத்தாலம்மன் திருவிழாவில் இந்த வெள்ளச்சாமியுடைய சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வரவதற்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஓஹோ ஓஹோ. ஆ அப்படியா?
கண்டிப்பா இந்நேரம் நான் வருவேன், அவளுக்கு செய்தி கேட்டிருக்கோம்.
கேட்டிருக்கோம்.
வருவா இந்த வெள்ளச்சாமியை பார்க்க கண்டிப்பா எங்க இருந்தாலும் வருவா.
வருவா. வருவா.
ஆனா அவங்க அண்ணங்களுக்கு பயந்துகிட்டு இந்த ஆதர மூலையில கிட்டாத இடத்துல வீட்டு மேலையாச்சும் ஏறி ஒளிஞ்சு பார்த்துக்கிட்டு இருப்பா.
பயந்துகிட்டு பார்த்துக்கிட்டு இருப்பா.
அந்த ஒரு நம்பிக்கையோடு இன்னைக்கு நான் சக்கம்பட்டி சீமையை விட்டு என் வெள்ளையம்மாளை தேடி அருப்புக்கோட்டை திருப்பத்தூர் போறேன்.
சரி, போ போ
ஏ போயிட்டு வான்னு சொல்லி என்ன ஈடு ஓடுற மாட்டா போனாங்கறியா?
அண்ணே, சம்பளத்தை கொடுத்துட்டு போ.
அதானா வார்த்தை உங்களுக்கு உங்களுக்கு அதனால குறியா இருக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி இந்த கூட்டத்துல இருந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி மதுரை பாண்டிமணி அழுதொட்டு யார் யார் இருக்கிறாங்கன்னு கண்ணால கண்டறிஞ்ச பார்த்த பிறகு போய் அவளை பார்த்துக்கிறேன்.
ஆ இந்த வீர வீரமலை காடு நோக்கி படுகால காடெல்லாம் எழுப்பிடு.
அம்மா
வீரமலை படுகாலத்துல எழுப்பிடு.
நான் சண்டை அழைக்கிறேன்.
எல்லாம் அம்பு போட்டது மாதிரி எல்லாம் படுத்துருச்சு. எந்திரிக்கமா,
ஆனா எந்திரிக்க என்ன
குழம்புல ஏதோ தண்ணி கிண்ணி ஊத்தலன்னா போய் ஊத்திட்டு வாங்க. எந்திரிக்க.
மூதேவி குழம்புல எந்த ஊர்ல தண்ணி ஊத்துறாங்க?
ஓ சோத்தலையா?
எந்திரிக்க எந்திரிக்க, சாமி இழிக்க போற எந்திரிக்கமா.
எந்திரிக்க ஆத்தா, ஆத்தா எந்திரி எந்திரி. ஆ தம்பி எந்திரியா எந்திரியா சாமி.
சாமி இழிக்கக்கூடிய நேரம் தயவு செய்து அக்கம் பக்கத்துல படுத்து வந்திருக்கேன். பிரபு ஏய்
ஆத்தா ஆத்தா கொஞ்சம் உங்களை பொறுப்பாதான் தொட்டு கேட்டுக்கொள்கிறோம். அப்படியே படுத்திருக்க ஆளை மட்டும் தயவு உட்காந்துருக்க ஆளு எழுப்பிடுங்க ஆத்தா, எழுப்பிடுங்க எழுப்பிடுங்க.
பிரபு
கொஞ்ச நேரம் சாமி அழைச்சதுக்கு அப்புறம் கூட தூங்கிக்கலாம். எந்திரிக்கமா,
அக்கம் பக்கத்துல படுத்து வெளிப்படுங்கம்மா. ஆஹ் மேடா செய்து பெரிய உருவம் வந்துகிட்டு இருக்குது.
கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் சாமி அழைக்கிற நேரம்.
சின்ன தட்டியா இருக்கிறடா பைப்பில.
தம்பி இல்லையா தம்பிங்க கருப்பு
நான் அதுக்கு இங்கிட்ட தள்ளி போயிடுறேன். ஹலோ, என்னது செட்டி வெட்டியா?
செட்டிப்பட்டி
ஆ வச்சிரு வச்சிரு வச்சிரு.
இந்த ஐயா தெரியுங்கிறாரு உங்களுக்கு.
அருமை அன்பு உள்ளம் செட்டியப்பட்டியை சேர்ந்த அருமையப்பா கொத்தனாரா கொத்தனார் ஐயா அவர்கள் சார்பாக மேஸ்திரி இரவு செல்வங்களை அன்பளிப்பாக வாரி வழங்கி அன்பளிப்பளித்த ம் எத்தனை செவரை தாண்டி இருப்ப நீ அங்கிட்ட கிட்டுமா.
ஆமாம் ஆமா, மேஸ்திரி ஐயா. ம் எத்தனை வீடு எத்தனை சாலை ஏறி இருப்பாரு. ஆ அட்டே அப்பா எத்தனை செவுத்து அடிச்சிருப்பாரு.
அன்பு ஐயா அவர்களுக்கு நன்றி என்று கருத வணக்கம்.
ஆத்தா எந்திரிக்கம்மா எந்திரிக்க.
ஆட இடையில தூங்குறவங்களுக்கு கொஞ்சம் எழுப்புங்கம்மா.
அட எழுப்பிடுங்கம்மா.
அப்படியே எந்திரிக்குமா? எல்லாம் எந்திரிங்க.
ஓ ஆயா எழுப்பிடு ஆயா எந்திரிக்க.
சாமி அழைக்கக்கூடிய நேரம் தயவு செய்து யாரும் தூங்கக்கூடாது.
என்ன பெத்தவங்க எந்திரிக்க.
அப்படியே எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா, எழுப்பிடுங்க, எல்லாத்தையும் எழுப்பிடுங்கம்மா.
எந்திரி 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 எந்திரிக்கம்மா.
இப்பொழுது இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மாள் மதுரை பாண்டிமுனி அழைக்கக்கூடிய நேரம். அதனால அன்பு உள்ளவங்க அப்படியே எந்திரிக்கலாமே.
ஆத்தா எந்திரிக்கம்மா. அட எழுப்பிடுங்கம்மா.
எல்லாரும் எந்திரிங்க. அது எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க.
ஏய்
அடிக்கிறாங்கப்பா. ஏயா
ஒன்னும் எழுப்பி போடுங்க அக்கான்னு, ஆனா எந்திரிச்சு உட்காருங்க அண்ணா.
எழுப்பி விடுங்க அக்கா. ஆ எந்திரிக்கம்மா. அத அதை வாங்கிக்க.
எழுப்பிடுங்க, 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 எழுப்பிடுங்க.
அந்த வியாபாரம் இங்க பார்க்க கூடாதுன்னு சொல்லி இருக்கிறாங்க.
என்ன பரமியா எழுப்பிடுக்கா?
சொன்னியே. அருமை என்பு உள்ளங்கள் சிறந்த முறைகளே ஒளியின் ஒளி அமைப்பு அமைத்துக் கொண்டிருக்கும் அருமை அன்பு உள்ளம் ஸ்ரீ வேல்முருகன் ஆடியோஸ் உரிமையாளர்கள் சார்பாக அன்பளிப்பளித்து கௌரவப்படுத்திய அன்பு அண்ணர் அவர்களுக்கு நன்றி. இன்றைக்கு அடுத்த வணக்கம் வணக்கம் வணக்கம். உங்கள்கிட்ட இளைஞர்கள்லாம் முன்னாடி வாங்க, கொஞ்ச நேரம் விசிலடிச்சு ஆரவாரம் செய்யுங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் மதுரை பாண்டிமணி கோயிலுக்கு போயிருப்போம்.
விசில் அடிங்க. ஆமா ஆமா
அந்த பாண்டிமணி தெய்வத்துக்கு கட்டப்பட்ட அந்த வெள்ளையமான வெள்ளச்சாமிகள் அபசமாக அடைந்தாலும் இன்னைக்கு அவங்க கலியுக தெய்வங்கள்.
கண்டிப்பா.
அவங்க தொட்டு அருளாக இந்த கூட்டத்தில் யாரா இருக்கிறார்கள் என்பதை அவங்க கதை சொல்லி அழைக்கக்கூடிய நேரம். தயவு செய்து சிறு குழந்தைகளை முதல் காரியா யாரு தூங்கினாலும் எழுப்பிடுங்க.
ஓ ஆயா, அந்த நடுவுல படுத்திருக்கிற எழுப்பிடு ஆயா, எழுப்பிடு ஆத்தா.
தலையில முக்காடு போடாதீங்கம்மா, தலையில முக்காடு போட எழுப்பிடுங்க முதல்ல.
எந்திரிங்க,
ஆடி வர போட்டு வச்சு எழுப்பிடு.
இந்த அந்த பின்னாடி படுத்துருக்க யாரா எழுப்பிடுங்க. எந்திரிங்க எந்திரிங்க எந்திரிங்க.
எந்திரிங்கம்மா, எல்லாம் எந்திரிங்கம்மா, தயவு செய்து எந்திரிங்க, எல்லாம் எந்திரிங்க.
ஏ அப்பா,
நீங்க எந்திரிச்சாத்தான் பாட்டு படிப்பாங்க, சாமி அழைப்பாங்க.
நீங்க இப்ப எந்திரிக்கல, நான் தண்ணியை போட்டு வந்து எழுப்புவேன்.
ஆமா, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, அப்படியே எந்திரிக்க. வந்திருக்கிற பப்புக்கான யாரும் ரொம்ப மோசமானவே.
பாய்ப்பில்லை, தண்ணியை போட்டு போயிருப்பிய.
என்னதியா அட சொம்புல கொண்டு போய் தெளிச்சு எழுப்புவேன்.
தண்ணி தெளிச்சு
ஆமா ஆமா,
மா எந்திரிங்கம்மா, எல்லாம் எந்திரிங்கம்மா.
எந்திரிங்கன்னா எந்திரிச்சு வீட்டுக்கு போயிடப்படாது. எழுந்திரிச்சு உட்காருங்கம்மா. இந்த சாமி அழைச்சு முடிகிற வரைக்கும் உட்காந்துருக்கு. நீங்க இப்படி தூங்குனீங்கன்னா நாங்களும் தூங்கிடுவோம் போறோம். என்னையா குளத்துல நூத்தி இருபத்தஞ்சு நாள் நாங்க சேர்த்து பார்த்துருவோம்.
நூத்தம்பது நாள் நான் பார்ப்பேன்.
ஆமா,
ஆத்தா எழுப்பிடு ஆத்தா, எந்திரிக்க எந்திரிக்க.
எந்திரிங்க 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 எந்திரிங்க.
எப்படா லீவு கிடைக்கிற பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏண்டாவும் தொண்டை ஏண்டா கத்துறிய அப்படி?
அதுக்கு மேல ஹலோ ஹலோ
அவன் முத்தத்தை ஆமா சரி பார்க்கலாம். தலையிலே முக்காடு போட்டுக்கோ, கொஞ்சம் முக்காடு எடுத்துருங்க, கை தட்டுங்க, ஆரவரப்படுதுங்க, விசிலடிங்க இளைஞர்கள் எல்லாம். ஏன்னா உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக இந்த நேரத்தில் வேணும். ஆரவரப்படுத்தினா அருள் வரும்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமியை கண்டுபிடிக்கணுமா? கண்டிப்பா குலவ சத்தம் வேணும்.
டேய்
ஆரவாரமா வரணும்.
தாய்மாரில் வெக்கப்படாம குலவை ஓடுங்கம்மா. இல்ல குலவை ஓட உங்களுக்கு வெக்கமா இருக்குதுன்னா கைதட்டி ஆரவரப்படுத்துங்க, பார்க்கலாம்.
ஏய்
இந்த வெள்ளச்சாமி கதையை படிக்க போறேன். அந்த மதுரை மண்ணில அந்த மதுரை பாண்டியர் தெய்வத்துக்கு முன்னோடியா வாழ்ந்தால் இருவர் சேர்ந்து வாழ்வோம், இறந்தால் இருவர் சேர்ந்த இருப்போம் என்று சபதம் எடுத்து சத்தியம் பண்ணதுக்கு நீதினு ஒண்ணு இந்த மண்ணில இருக்கிறது உண்மையினா.
முன்னோடியாக டேய் ஆ உண்மைதான்.
அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி தொட்ட வகை எங்கே? மதுரை பாண்டியர் தெய்வத்தினுடைய அருள் தொட்ட வகை எங்கே? வா.
hello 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 hello.
Hello hello.
டேய் இந்த வெள்ளச்சாமி வெள்ளையம்மா பிடிச்சது கை தட்டுற சத்தம், விசில் சத்தம், ஆறாவது சத்தம் தான். எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா, கை தட்டுங்க, கை தட்டுங்க, தட்டுங்கம்மா.
அட வெக்கப்படாதீங்கம்மா, கை தட்டுறதுக்கெல்லாம் வெக்கப்படலாமா? வெக்கப்படாதீங்க, நாங்களும் கூட மாட்டோம் மனுஷங்க தான். வெக்கப்படாம கொஞ்ச நேரம் ஆரவரப்படுத்துங்க, அருள் தொட்ட போல கண்டுபிடிக்கலாம். மதுரை கடை சந்தனமா,
ஆ
மதுரை கடை சந்தனமா, மதுரை கடை சந்தனமா, நான் சண்டால வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஏய் ஆ மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, மதுரைக்கடை சந்தனமா, நான் சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு மானாமதுரை சேவல் கட்டா.
ஆஹா, அடடா அந்த கித்தி கள்ளனடா, கித்தி கள்ளனடா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரனடா.
தெக்கத்தி கல்லடா, தெக்கத்தி கல்லடா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் தென்னாட்டு வீரனடா.
சாமி எனக்கு யானமலை ஒத்த கடை, யானமலை ஒத்த கடை. இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும் சித்தாம்பட்டி.
வெள்ளச்சாமி எனக்கு ஆனமலை ஒத்த கடை, ஆனமலை ஒத்த கடை. இந்த சண்டாள வெள்ளச்சாமி எனக்கு அருகிருக்கும்
ஓடி வாடா வெள்ளச்சாமி.
ஆஹா,
சக்கமட்டி.
நான் சக்கம்பட்டி எல்லையே, நான் சக்கம்பட்டி எல்லையிலே, சக்கம்பட்டி எல்லையிலே நான் சண்டாள வெள்ளச்சாமி சமத்தழகே நான் பிறந்தேன்.
வெள்ளச்சாமி சக்கமட்டி எல்லையிலே,
ஆஹா
நான் சக்கமட்டி எல்லையிலே, சக்கமட்டி எல்லையிலே இந்த சண்டாள வெள்ளச்சாமி இன்னைக்கு சமத்தனாக பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி, அடடா மதுரை கடை அண்ணனுக்கு சந்தனம்மா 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 அம்மா மதுரை வெள்ளச்சாமி சேவக்கட்டா.
மதுரை கடை எனக்கு சந்தனமா
சந்தனமா சந்தனமா
மதுரை எனக்கு சேவல் கட்டா.
வெள்ளச்சாமி வெள்ளனடா வெள்ளனடா தென்னாட்டி வெள்ளச்சாமி வீரனடா
கல்லடா கல்லடா எல்லாத்தி வெள்ளச்சாமி வீரனடா.
வெள்ளனடா வெள்ளனடா. எனக்கு சித்தம்பட்டி
அருகிருக்கும் அலசக்கம்
சித்தம்பட்டி வெள்ளச்சாமி வெள்ளையில வெள்ளையில சமத்தழகை வெள்ளச்சாமி பிறந்தவனா.
பிறந்த வந்தா
யானமால ஒத்தக்கடை அருகருக்கும் சித்தம்பட்டி
உனக்கு அருகிருக்கும் சக்கம்பட்டி.
சித்தம்பட்டி இல்லையிலே நானும் சமத்தழகே பிறந்தவனா. சாமி உறவுகளை விடுங்கம்மா, விட்டு கொஞ்சம் விலகுங்க. யாரு மேல அருள் வந்தாலும் பிடிச்சு வைக்காதீங்கம்மா, விட்டுருங்க விட்டுருங்க.
வழி விடுங்கம்மா, முன்ன வா சாமி, முன்ன வா.
பின்னாடி எல்லாம் பிடிச்சு வச்சிருக்க ஆளை விடுங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்கண்ணே.
தயவு செஞ்சு சாமி உறவுகளை பிடிக்காத, விட்டுருங்க. கொஞ்சம் விளைக்கிறேங்கண்ணே, கொஞ்சம் விளைக்கிறங்க, பின்னாடி விளைக்கிறங்கண்ணே.
அப்படியே அப்படியே விலை இல்லைங்க, கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. அண்ணே கொஞ்சம் விலை இல்லைங்கண்ணா.
கம்பியில ஒரு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறேனே, இந்த படிக்கட்டுல ஒரு ரெண்டு பேரும் உட்காந்துக்கிறேங்க.
அண்ணே நடுவு கொஞ்சம் விலை இல்லைங்கண்ணா. பெரியண்ணா கொஞ்சம் விலை இல்லைங்கண்ணா, தயவுசெய்து ஐயா கொஞ்சம் விலை இல்லைங்க ஐயா. அட வழி விடுங்க ஐயா.
அண்ணே ஒரு படிக்கட்டுல ரெண்டு பேரும் உட்காருங்கண்ணே. தவறு இவர் விழுந்தாங்கன்னா போச்சுனே, பாதுகாப்பு நம்ம தானே கொடுக்கணும். அப்படி சஸ்கம்பட்டி இல்லைகளே நான் பிறந்திருந்தாலும் எப்படி ஒரு பேரோடு வாழ்ந்தேன், எப்படி நான் புகழ் பெற்று வாழ்ந்தவன்.
ஆ பிறந்திருந்தாலும் எப்படி சாமி, எப்படி எப்படி எப்படி?
அடடா ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் சண்டாள வெள்ளச்சாமி, நான் ஓவியமா பிறந்தவனா.
ஒருத்திக்கு ஒரு மகனா, ஒருத்திக்கு ஒரு மகனா, நான் செண்டான வெள்ளச்சாமி, நான் ஓவியமாய் பிறந்த வந்தா.
வெள்ளச்சாமி நான் செம்பாகி வெற்றெடுத்த செம்பாகி வெற்றெடுத்த நான் சண்டாள பாவி, நான் செல்ல மகே வெள்ளச்சாமி.
ஆ செம்பாகி பெற்றெடுத்த செம்பாகி பெற்றெடுத்தே என் செல்லமகே வெள்ளைச்சாமி.
ஆஹா அட நான் சேதுபதி வெற்றெடுத்த இந்த சேதுபதி என்றெடுத்த நான் சண்டாள பாவி, இந்த கள்ளர் மகே வெள்ளச்சாமி.
ஆமா, இந்த சேதுபதி இன்றெடுத்த சேதுபதி இன்றெடுத்த என் கள்ளர் மகே வெள்ளைச்சாமி.
ஆஹா ஆ எனக்கு காரக்குடுகத்தே ஐயா எனக்கு காடக்குடுங்கத்திலே காடக்குடுகத்திலே எனக்கு கையம்புதான் பக்கத்திலே.
ஆ எனக்கு காரக்குடுகத்திலே, எனக்கு காரக்குடுக கத்திலே, காரக்குடுக கத்திலே, எனக்கு கையமுதா பக்கத்திலே.
கொஞ்சம் பின்னாடி நவுந்துடுங்களே, அவங்க ஆட கூட இடம் இருக்காது. அடனா ஒருத்தி கெத்தா வெள்ளச்சாமி ஒரு மகனா ஒரு மகனா ஒரு மகனா நான் ஒரு மகனா ஓவியம்மா வெள்ளச்சாமி பிறந்தவனா.
ஒரு மகனா ஒருத்திக்குத்தான் சண்டால ஒரு மகனா, ஒரு மகனா, ஓவியமாய் சண்டால பிறந்த வேண்டாம்.
ஒரு மகனா நான் ஒரு மகனா. நான் சம்பாதிதான் சண்டாளி பெற்றெடுத்த பெற்றெடுத்த அந்த செல்ல மகே சண்டாளா வெள்ளச்சாமி.
செவ்வாயிரா சண்டால பெற்றெடுத்த பெற்றெடுத்து செல்ல மகே சண்டால வெள்ளச்சாமி.
ஏ சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்த நான் பெற்றெடுத்த அந்த நல்ல மகே சண்டாளா வெள்ளச்சாமி.
சேதுபதி சேதுபதி பெற்றெடுத்தே பெற்றெடுத்தே மகே சண்டால வெள்ளச்சாமி.
பக்கத்திலே எனக்கு பூரா பக்கத்திலே
பையன்.
இப்படி மறிச்சு பின்னாடி யாரு சாமி வந்திருக்குன்னு தெரியாதம்மா. கோச்சுக்கிறாம கொஞ்சம் விலகுங்க. அப்படியே
ஒத்துழைப்பு கொடுங்க கொஞ்சம்.
கொஞ்சம் விலகுமா எல்லாரும் பின்னாடி இருக்கு.
நீங்க ஒத்துழைப்பு கொடுத்தா nadakam சிறப்பா இருக்கும், ஆட்டம் பாட்டம்லாம் சிறப்பா இருக்கும். ஐயா கொஞ்சம் நவருங்கய்யா, வழி விட்டு கொஞ்சம் நடுவே வழி விடுங்க.
பின்னாடி வந்து உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே. சாமி யாரவர்களை விட்டுட்டு மற்றவங்க கொஞ்சம் நபருங்கண்ணே. கொஞ்சம் விழா கமிட்டியார கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்கண்ணே. கொஞ்சம் சாமி அவங்களை விட்டுட்டு கொஞ்சம் மற்றவங்க விலகுங்க. பின்னாடி நவுந்துருங்க.
எல்லாருமே உட்கார்ந்து பார்த்தோம்னா கடைசி வரைக்கும் எல்லாம் அனைவரும் பார்க்கலாம். எல்லாம் உட்காருங்க, தயவுசெய்து உட்காருங்கம்மா.
இல்லைன்னா கீழே கூட உட்காந்துக்கிறங்க.
அட உட்காருங்கம்மா, எல்லாம் கீழே உட்காருயா. உட்காரு சாமி, உட்கார்ந்து பார்த்தா தானே எல்லாம் தெரியும்.
ஏன்னா யாரை மறிச்சு வச்சாலும் இந்த வெள்ளியம்ம வெள்ளச்சாமி மதுரை பாண்டியம்ம தெய்வத்தை நம்ம மறிக்க கூடாது.
முடியாதுங்க.
ஏன்னா ஆயிரம் கட்டு கட்டுனாலும் கட்டு கடங்காதால் நீ அத்து மீறி வரக்கூடிய நேரம் இது.
ம் ஆமா ஆமா.
உனக்கு உயர்ந்த நேரம். இந்த வெள்ளச்சாமி உதவி அழைச்சிருக்கிறேன்.
சரி ஓடி வா.
பாபாக்கலாம் வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி போட்டாலும் கட்டு கிடைக்குமா?
ஆ அடச்ச கதை உடச்சுக்கிட்டு.
உடைச்சிட்டு வர்ற ஆள் நீனு.
ஆமா சாமி.
பேர்பட்ட வீரன் வாழிய.
ஏய் ஓடி வா.
இந்த கூட்டத்துல வடக்கில் இருக்கிற சனம் இவ்வளவுதானா?
ஆ எல்லாம் ஜோரா
உன்னோட நீதி தொட்டு இருக்கிற ஆளுதானா? டேய், அப்படி இந்த காடக்குற அவதார கட்ட நான் எடுத்துக்கிட்டு அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள வெள்ளையமலை நான் பார்க்க போவனே.
எடுத்துக்கிட்டு அப்படியா எம்பிட்டு போதங்க தெரியுமியா?
எம்பட்டு ஒரு குடி போதையில போவேன். நான் எப்பேற்பட்ட குடிகாரன் தெரியுமா? டேய், ஒரு வாரத்துக்கு அண்ணன் தண்ணி இல்லாம நான் கடந்துருவேன்.
ஆ சரி.
ஒரு நாள் பொழுது, ஒரு மணி நேரம் எதில்லாம நான் இருந்தது இல்ல.
பொழுது நேரம் எது எது எதியா?
சாராயம்.
சாராயம்.
இந்த வெள்ளச்சாமி உடம்புல ஓடுறதெல்லாம் ரத்தமா?
அம்புட்டு சாராயமுங்க.
அட கிண்ணியிலே சண்டர சாராயம்மா எனக்கு சாராயம்மா, சாராயம்மா
சாராயமா சாராயமா
எனக்கு
சாராயமா சாராயமா
சாராயம்மா சாராயம்மா.
உனக்கு ஒரு
அடவத்தியிலே அண்ணனுக்கு சாராயம்மா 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 வாழமினி எனக்கு வருவடவா
சாராயமா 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 உனக்கு வருவல்லடா.
சாராயம்மா சாராயம்மா. நான் கந்தாக்குடி வெள்ளச்சாமி போதற்கிலே சண்டாடா போதற்கிலே போதற்கிலே நான் கட்டழகே வெள்ளச்சாமி நடந்தனா
குடி அவதா போதகிலே
போதற்கிலே போதற்கிலே
சாமி.
ஒரு மகத்தி சண்டாடா ஒரு மகத்தி ஒரு மகத்தி வெள்ளச்சாமி தான் நடந்தனா. சாராயம்மா எனக்கு கழுத்து மீனும் பொரியலையா
இன்னையே சாராயமா உனக்கு
வட்டியில சாராயம்மா எனக்கு வாழ மீன் வருவழடா.
இது வரைக்கும் வெள்ளச்சாமி ஆட்டம், நம்ம ஆட்டத்தை பார்த்துட்டோம்.
சரி. ஆமா.
குடியாரே ஆனா வாழ்ந்தாலும் உன்னோட, செத்தாலும் உன்னோட சொன்னாலேயே சண்டாளி நீ வெள்ளையம்மா.
சரிங்க. ஆ உன்னோடு, சண்டாளி வெள்ளையம்மா.
உங்கதையும் அழைக்கணுமா இல்லையா?
ஆமா
அந்த சண்டாளி மனசு ஏகமா இல்லையா?
இருக்குமுங்க.
அவளுக்கு உண்டான பாட்டு.
சரி.
என் வெள்ளையம்மா, வெள்ளச்சாமி நான் இங்க இருக்கிறேன்.
ஆ டேய்
என் வெள்ளையம்மா கூட்டத்துல எங்கே நீ மறைஞ்சிருந்தாலும் பாபாக்கல கொஞ்சம் விளைக்கிறங்கம்மா.
ஓடி வா.
ஆத்தா மூச்சுக்கிறம கையெடுத்து கூட கும்பிடுறேன், கொஞ்சம் கொஞ்சம் விளைக்கிறங்கம்மா. ஏன்னா பின்னாடி அங்கிட்ட உட்கார்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. நீ குறுக்க நின்று மறைச்சுக்கிட்டீங்கன்னா யார் யாருக்கு இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி அணிஞ்சிருக்கிறாங்கன்னு தெரியாம போயிடும். கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க, கொஞ்சம் விளைவிக்கிறங்க. அப்படி கொஞ்சம் பின்னாடி நமந்துக்கிறங்கம்மா, இல்லைன்னா கீழே கூட உட்காந்துக்கிறங்க.
ஏன்னா இந்த நாடகத்துல சிறப்பான விஷயமே சாமி அழைக்கிறது. அதுல ஆ
யாருக்கும் தெரியலையா அவனை பின்னாடி கோச்சுக்கிறா போறாங்க. விடுக்கிறேன் விளையுங்கனே. அப்படி
உட்கார உட்கார
இந்த பாருங்க, சாமி எல்லாம் பிடிச்சு கூட்டு போயிட்டு இருக்காங்கப்பா.
பிடிக்காது யாரும் தயவு செஞ்சு வீட்டுக்கு கூட்டி போயிடாதீங்கப்பா. ஏன்னா நம்ம கதை ஃபுல்லா படிக்கணும். என்னய்யா நாடகத்துல அழைக்கிற நேரம் கொஞ்ச நேரம் தான்.
ஆமா. சரி.
ஆனா அவங்களுக்கு சீர் கொடுத்து வழியனுப்ப வைக்கிற வேலைகளே ஒரு நாள் பொழுதாகி போயிடும்.
ஆமாங்க.
அவங்களுடைய ஆட்டம் ஆட்டம் எல்லாம் அதுல காவாசி ஆட்டம் கூட இன்னைக்கு கிடையாது, நாடகத்துல கிடையாது.
சரி.
பார்க்கலாம் வெள்ளச்சாமி ஆட்டம் ஆத்தான், வெள்ளையமாளருடைய ஆட்டம் ஒண்ணு இருக்குதா இல்லையா?
சரி. ஆமா.
இப்படிதான் ஆடணும்னு வெள்ளையமாளுக்கு ஒரு முறை இருக்குது.
சரிங்க.
அந்த ஆட்டத்துல பார்க்கணும்.
சரி.
அப்படி ஆட்டம் பார்க்கணும்னா அந்த வெள்ளையமாளுக்கு இருக்கிற கூட்டத்துல ஆளு யாரையும் மறைஞ்சிருக்கிறா வா பார்க்கலாம்.
பக்கம்னா ஆ டேய் ஓடி வா.
சண்டாளி இன்னைக்கு நம்ம கட்ட அழிஞ்சு போயிருச்சு.
ஆ சரி.
ஆபச நீதி அழியல.
இல்லைங்க.
வாழ்ந்தாலும் உன்னோடு செத்தாலும் உன்னோடு சொல்லுவியே.
உன்னோடு அடியே
வெள்ளச்சாமி கூப்பிடுற மாவழியே.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்கம்மா.
அடி உனக்கு அருப்பு கோட்டை திருப்பத்துரா, அருப்பு கோட்டை திருப்பத்துரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா
கைதட்டி உற்சாகப்படுத்துங்க. ஏ ஆ
உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்டா.
அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, அருப்புக்கோட்டை திருப்பத்தூரா, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, உனக்கு அச்சடிச்சே சாயத்துண்ணா.
ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்த ஏ சண்டாளி வெள்ளையம்மா,
ஏ ஆ
ஏ இளங்கிலியே ஓடிவாடி
நீ ஏழு பேருடன் பிறந்த, ஏழு பேருடன் பிறந்தே, ஏ சண்டாளி வெள்ளையம்மா, இறங்கியே ஓடிவாடி.
வெள்ளையம்மா, ஏ சண்டாளி அடி உனக்கு சாலையில ரெண்டு மரம், கொசூரு சாலையில ரெண்டு மரம்.
ஏ
ஏ சண்டாளி வெள்ளையம்மா
ஆ
உனக்கு சமத்தாரே வச்ச மரம்.
அடி சாலையிலே ரெண்டு மரம், குசூரு சாலையிலே ரெண்டு மரம், ஏ சண்டாளி வெள்ளையம்மா, நீ இறங்கி நீ ஓடி வாடி.
ஏய் வெள்ளையம்மா, உனக்கு சுருட்ட புளிய மரம், சுருட்ட புளிய மரம்,
ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சுழண்டாடோ தெள்ளை மரம்.
ஆ அடி சுருட்ட புளிய மரம் உனக்கு சுருட்டே புளிய மரம்.
ஆட விடுனே, ஆட விட்டுருனே. ஏய்
ஏ சண்டாளி வெள்ளையம்மா நீ சுரண்டாடும் தில்லைவனா.
வெள்ளையம்மா அப்படி உட்கார் சாமி, கீழே மண்டிக்கிட்டு உட்கார். ஏ வெள்ளையம்மா வெள்ளச்சாமியில என் சொல்லுக்கு கட்டப்பட்டவங்க நீங்க. உனக்குன்னு இருக்கிற முறையான ஆட்டம். மண்டிக்கிட்டு உட்காரு கீழே. அண்ணே எல்லாம் உட்காருங்கண்ணே. பிள்ளை மாட்ட மக்கள் எல்லாம் அப்படியே கீழே உட்காருங்கண்ணே, உட்காருங்கண்ணே, கீழே உட்காருங்கண்ணே.
உட்கார கொஞ்சம்.
எல்லாரும் உட்காருங்க, எல்லாரும் கீழே உட்காருங்க, உட்காரு, எல்லாரும் உட்காருங்கண்ணே. அப்படியே உட்காருங்க, கொஞ்ச நேரம் உட்காருங்க. அப்படியே உட்கார்ந்து கை தட்டுங்க, உட்காருங்கண்ணே. உட்காருங்க, உட்காருங்க, அப்படியே உட்காருங்கண்ணே. அண்ணே நீ விட்டு விலகனே, ஆ நீ வந்துடுனே.
சிறப்பு சிறப்பு.
பிள்ளையமாளுக்குன்னு முறையான ஆட்டத்துல தான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி ஆடணும்.
சரி,
என்னையா
போடு, மண்டி போடு, மண்டி போடு
இருக்கு.
ஆ எம்பட்டு அழகா இருக்குது பாக்குறதுக்கு.
ஆத்தா, மண்டி போடு சாமி.
பின்னாடி உட்கார்ந்து பாக்குறவங்களுக்கு நல்லா தெரியும் பாக்கையில.
வெள்ளச்சாமி சொல்றாரு
என்னையா
ம்
கட்டுப்பட்டு அப்படியே மண்டி போடு சாமி, மண்டி போடு
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா
வெள்ளையம்மா
சாமி,
எப்படி ஆட்டக்காரி?
எப்படி
போடு சாமி, மண்டி போடு, அப்படி போடு.
அடி அறுப்பொழிலே சண்டாளி திருப்பத்தூர் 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 அச்சரிச்சே சண்டாளி சாயத்துண்டா
திருப்பத்தூரா அடி அறுப்பு கோட்டே சண்டாளி திருப்பத்தூரா
திருப்பத்தூரா திருப்பத்தூரா திருப்பத்தூரா.
அடிச்சே உனக்கு சாயத்துண்டா.
நீ வேலு வேலே சண்டாளி உடன் பிறந்தே உடன் பிறந்தே இலக்கிரியே சண்டாளி ஓடி ஓடி
அது ஏழு பேரு சண்டாளி உடன் பிறந்து
உடன் பிறந்தே உடன் பிறந்தே
சண்டாளி ஓடி வாடி.
சாலையிலே சண்டாளி ரெண்டும் மரம் ரெண்டும் மரம் சமத்தாரோ உனக்கு வச்ச மரம்
தலையிலே சண்டாளி ரெண்டு மரம்
ரெண்டும் மரம்.
சண்டாளி
வரட்ட நல்லே உனக்கு புளிய மரம் புளிய மரம் உந்தடிக்கே உனக்கு பிள்ளை மரம் புளிய மரம் புளிய மரம் சாலையிலே ரெண்டு மரம் சமத்தாரோ வச்ச மரம். வரட்ட நல்ல புளிய மரம் உனக்கு வந்தாடோ வெள்ளை மரம். அப்படிப்பட்ட சால புளிய மர தலையிலேயே வெள்ளையமா விளையாடு விலையில விடுங்க விடுங்க அண்ணே, பிடிக்காதீங்க, இடையில பிடிக்காதீங்க, விட்டுற விட்டுருங்க விட்டுருங்க, நீங்க விட்டுருங்கண்ணே,
வேலையில முக்கியமான நபர்கள் அவர் தான், பிடிக்காதீங்க உடனே.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அந்த புளிய மரத்துல விளையாடு வேலையிலே அந்த வெள்ளையம்மாளுக்குன்னு ஆசைப்பட்டு கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுத்தேன்னு சொன்னனே, என் வெள்ளையம்மாளுக்குன்னு எத்தனை இடத்தை சீர் கொடுக்கணும் தெரியுமா?
ஆ ஆமா, எப்படி சீரு?
அவ குளிக்கிறதுக்கு மட்டும் மஞ்ச கேட்பான்.
மஞ்சள் மஞ்சள் எப்படி விதமாக எப்படிங்க?
எப்படி விதமான மஞ்ச, எத்தனை இடத்து மஞ்ச குடகுடமா கொண்டு வந்து கொடுப்ப என் வெள்ளையம்மா குளிக்க மஞ்ச.
குணகுணமாக சரி.
அப்பா.
அப்படி அந்த சீரை கொடுக்கணும்னா
ஆ
சரி.
வெள்ளையமாளுக்கு உண்டான அதிகாரத்தை கொடுக்கணும்,
ஆமா.
ஆமா
அந்த அடையாளத்தை நம்ம காட்டணும்.
சரி.
ஆமா ஆமா.
அப்படி கொடுக்கிற வேலையில
ஆ
சரி.
இந்த ஊருக்காரர்கள் சம்மதப்பட்டா இந்த அடையாளத்தை வெள்ளையமாளுக்கு கொடுக்கணும்.
சரிங்க. நிச்சயமாக ஐயா ஊரார்கள், ஊர் மெக்கிசர்கள், விழா கமிட்டியார்கள் வெள்ளையம்மாவை மேடை ஏற்றி விருது கொடுப்பது வழக்கம். உங்கள் சம்மதம் அனுமதி இருந்தால் கொடுக்கலாங்களா? சம்மதமா கைதட்டலாமே. இன்னும் பலமா? சந்தோஷம் ஐயா.
ஐம்பது பேர் கைதட்டி இருக்கிறாங்க தமிழ்நாட்டுக்காரங்க.
மித்தவங்க பாகிஸ்தானா?
இல்ல எல்லாரும் சேர்ந்து சம்மதம் சொன்னா தானே உற்சாகம், அவங்க உற்சாகப்படுத்தா தானே நம்மளும் சிறப்பா போக முடியும்.
ஆமா.
ஆமா.
இருந்தாலும் அண்ணே கொஞ்சம் வெளிவிடனே. கண்ணி இழையாத பொண்ணு, கழுத்துல மாங்கல்யம் அணியாத பொண்ணு, அந்த பருவத்துலதான் வெள்ளையம்மா வெள்ளச்சாமி விரும்ப ஆரம்பிச்சாங்க.
ஆ பொண்ணு. சரி.
அந்த பருவத்துல விரும்பி கண்ணு இழையாம இருவர் இருந்தாங்க.
ம் சரிங்க.
மதுரை மண்ணுல ஏழு கண்ணு பாழ பழமர சோலையில செங்கல் சோலையில இன்னைக்கு உன்னுடைய உயிர் போனது.
ஆ சரி. ஆ தெய்வமே.
வெள்ளச்சாமி வெட்டி கொண்டு இருக்க வேலையில வெள்ளையம்மா நினைக்கிறார், அவரே இல்லாத உலகத்தில் நம்மளும் இருக்கக்கூடாதுன்னு.
ம் சரி.
அந்த எரிகிற தீயிலேயே அவரோட ஏறி விழுந்து மாண்டலைக்கு உடன்கட்டுகிறா வெள்ளையம்மா.
ஆ இறைவா.
பாண்டிமுனிய துணையில தஞ்சமனை நம்பி போனதுனாலதான் இன்னைக்கு அவர் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து இன்னைக்கு உலகமெல்லாம் வாழ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
பாண்டி
அப்படி அடைக்கலம் கொடுக்கிற வேலையில அந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி கிட்ட ஒரு சத்திய வாக்கு வாங்கினார்.
என்னன்னு?
உலகத்துல எந்த குடிய வேணாலும் தொட்டு வாழ்ந்து வா, நீ இருக்கிற குடியில நீ கொடுக்கிற வரத்தவ பக்கத்துணையா இருந்து நான் பழிக்க செய்வேன்.
சரி.
நான் இருக்கிற வரைக்கும் அந்த குடியில எந்த ஒரு தீங்கினை விட்டுறக்கூடாதுன்னு வாக்கு வாங்கி இன்னைக்கு சத்திய வாக்குல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க இந்த வெள்ளையம்மா வெள்ளச்சாமி.
சரி. வெள்ளையம்மா.
அப்படிப்பட்ட வெள்ளையம்மா வாழ முடியலங்கிற வாதகத்தில் இன்னைக்கு மாட்டு உடன்கட்ட ஏறணையே, அது உண்மையிதான் உன்னோட அடையாளம் இந்த வெள்ளு.
ம்
அந்த வெள்ளமலை காட்டுக்குள்ள சந்திக்கிற பொழுது என் வெள்ள அடையாளத்தை எடுத்துக்கிட்டு என் கூட ஒயிலாட்ட ஆடுனேன். அந்த அடையாளத்தை என் வெள்ளையமான இந்த மேடைகளை நிரூபிக்கணும். ஓடி வா, ஒரு ஆடு வா, கழுத்துல தாளிங்கிற வேலை இல்லைன்னா மட்டும்தான் அந்த அடையாளத்தை உனக்கு நான் கொடுக்க முடியும். அப்படி ஆளு வெள்ளையமா வா மேடைக்கு.
கொஞ்சம் வழி விடுங்க, வழி விட்டு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் வந்து பின்னாடி
அடியே சண்டாளி வெள்ளையம்மா, உன் வெள்ளச்சாமி கூப்பிடாரே. மக்களை கைத்தட்டு சத்தோடு
வா. ஓடி வா. ஆங்காரம் எங்கே? அந்த கோபமெல்லாம் எங்கே?
ஏய்
வாழ விடலையேங்கிற அழிச்சாங்களே சண்டாளி, அந்த துக்கம் இல்லாம மனசுல இல்லையா?
சண்டாளி. ஆஹா
அந்த ஆங்காரத்தோட வாக்கலாம். அடி அஞ்சம் மஞ்ச சண்டாளி அரக்கும் மஞ்ச அடி அரக்கும் மஞ்ச அரக்கும் மஞ்ச அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்ச ஏலேரோ
அரக்கு மஞ்சு அஞ்சு மஞ்ச ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வந்து அரக்கு மஞ்சு அழகு கண்ணி சண்டாளி குளிக்கு மஞ்சு
அடி அரக்கும் மஞ்ச ஒரு ஆள் அடி குத்தம் மஞ்ச சண்டாளி குடகம் மஞ்ச குடகம் மஞ்ச அடி கொள்ளி பத்து சண்டாளி சரக்கு மஞ்ச ஏலேலோ
உலகம் வந்து
ஒரு ஆளுக்கு தானே வில்லு, மொத்தமா ஆளு பூரா வர்ற சாமியில மேலே தெரியல.
ஒரு வில்லுத.
எத்தனை பேருக்கு கொடுக்க? ஒரு போதும் போதும். ஒரு ஆளு மட்டும் மேடையில இருக்கட்டும், மத்த ஆளு கீழே இருக்கிறங்கனே.
ஒரு ஆள் வேணும், வாங்கட்டும் வாங்கட்டும், விருதம் வாங்கட்டும்.
புடி சாமி.
வாங்க சாமி, உன் விருதம் வாங்க சாமி.
ஏ வெள்ளையம்மா எடுக்கிறவங்களுக்கு வில்லு, அந்த ஆளுக்கு தான் நான் கொடுக்க மாட்டேன்.
கண்ணை திற, கண்ணை திறந்து வாங்கு.
என்னையா வா, உன்னோட அடையாளத்தை வில்ல புடி பார்க்கலாம்.
குடி
வெள்ளையம்மா எடுத்த புடி.
வா வா.